அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முத முத வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. அதாவது இதனுடைய மொத்த பரப்பளவு 50 ஏக்கர், கரிசல் மண் கொண்டது, ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. இதனுடைய லொக்கேஷன் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட். இதில் நீங்கள் 10 ஏக்கர் பிரித்து வாங்கிக்கிற முடியும். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு சமீப காலமாக என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சார் எனக்கு வந்து லோ பட்ஜெட்டில் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியாக இருக்கிற மாதிரி, ரோட் ஃபேஸிங் கிடைக்கிற மாதிரி ஒரு 10 ஏக்கர் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த லேண்டு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் தோப்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி. விலை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். இது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸோ வந்து நீங்கள் சிட்டிங்க்கு தயாராக வரும்போது நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் எப்படின்னா, இது வந்து நீங்கள் 10 ஏக்கர் பிரித்து வாங்குறதா இருந்தாலும் சரி, 50 ஏக்கர் மொத்தமாக வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கிடலாம். இதனுடைய மொத்த அகலம், அதாவது ரோடு ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 400 மீட்டர் கிட்ட இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி நேரில் வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு முத முத வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.